2026 யாருக்குடா அதிகமாக சாதகமாக இருக்கு அப்படின்னா சரி, இந்த மிதுன ராசி லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு தான். இப்போ சில பெண்கள் வந்து டீச்சிங் ப்ரொஃபஷனல் டீச்சிங் முடிச்சுட்டு ப்ரொஃபஷனலுக்காக வெயிட் பண்ணுவாங்க. அப்போ டீச்சிங் ப்ரொஃபஷனல் இவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். பூர்வீக சொத்துல பிரிக்கப்படாத சொத்துக்கள்லாம் பிரிக்கப்பட்டு உங்களுக்கு உங்கள் தந்தைக்கு வர வேண்டிய அந்த பாகமெல்லாம் வரும். லக்கணம் மிதுனம். ஏன்னா இவர்கள் சிறந்த அறிவாளிகள் தான், நம்ம குறைவு. ஏன்னா காற்றை விட வேகமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலுடைய மனிதர்கள் யாருன்னா மிதுனத்துல பிறந்தவன் தான். அவனுக்கு தானா இந்த 2026 பிறக்குது. நீ 12ஆம் இடத்தை பார்க்கிறாரா, விரயஸ்தானத்தை பார்க்கிறாரா? அப்ப எங்கேயோ விரயத்தை வந்து சந்திக்க போறோம். அப்ப இந்த இடத்துல தான் புத்திசாலித்தனமாக வந்தவனுக்கு ஒரு காப்பி டீயை வாங்கி கொடுத்து அவனை அனுப்பிச்சு. எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். 1/1/2026 அன்னைக்கு வியாழக்கிழமை மிட் நைட், அதாவது 12:01க்கு கார்த்திகை நட்சத்திரத்துல தான் இந்த வருஷம் பிறக்குது. ஆனால் நம்ம தமிழ் கல்ச்சர் படி 6 மணிக்கு சூரியோதய உதயம் ஆகும்போது ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ள வந்துடும். எது எப்படி இருந்தாலும் சரி, 2026 உலக நாடுகளுடைய பொருளாதார மேம்பாடு அப்படின்னு ஒன்று இருக்கு. உலகத் தலைவர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து அல்லது சில குறிப்பிட்ட நாடுகள் ஒன்று சேர்ந்து தனக்கென்று புதிய பொருளாதார நிலையை உருவாக்கக்கூடிய சக்தியும் இதுல இருக்கு. ஆண்டவனுடைய அனுக்கிரகத்தால் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய அதிபதியாகிய சூரியன் போய் தனுசுல அந்த சுக்கிரன் சாரத்துல போய் உட்கார்றதுனால உலக நாடுகள் தன்னுடைய பார்வையில் சமாதானத்தை மேற்கொண்டு சண்டை இல்லாத ஒரு உலகத்தை இந்த 2026 மக்களுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆனால் நம்ம எல்லாருமே வந்து வேண்டி விரும்புறது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் வந்து தன்னுடைய வாழ்வியல்ல எந்த விதமான கஷ்டமும் நஷ்டமும் இல்லாம வாழணும் அப்படின்றதான் ஆசை. அது இந்த 2026 பூர்த்தியாகும். மருத்துவத்துறையில புதிய பரிணாமத்தை இந்த வருஷம் 2026 கொடுக்கும். ஏஐ டெக்னாலஜி, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில, அதே மாதிரி வாகன உற்பத்தி திறன், இதுல எல்லாம் இந்த 2026 ஒரு புதுமையினுடைய நிலையை அடைய போகுது அப்படின்றதுல மாற்றம் இல்லை. ஏன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்றது ஒரு அற்புதமான நட்சத்திரம், சூரியனுடைய ஆதிக்கத்துக்குள்ள வருது. அப்ப உலக நாடுகள் அனைத்துமே எல்லா விதமான அந்த போர் நிலையெல்லாம் நிறுத்தி, ஏன்னா இப்ப ரஷ்யா உக்ரைன் போர், காசா இஸ்ரேல் போர், இந்த பக்கம் இப்ப தாய்லாந்து ஒரு போரை நடத்திக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து இனி இருக்கக்கூடாது அப்படின்றதுதான். அது இந்த ஜனவரி மாதம் பிறந்து பிப்ரவரி தொடக்கத்திலேயே இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வருமா என்றால் வரக்கூடிய நிலையில் கிரக நிலைகள் இருக்கிறது. இறைவனுடைய அனுக்கிரகத்தால் போர் நிறுத்தம் ஏற்பட்டு அங்குள்ள மக்கள் எல்லாம் சூட்சமடைகின்றதான் நம்மளுடைய பிரார்த்தனை. மற்றபடி இந்த உலகத்தினுடைய நிலை, அதுல தனித்தன்மையான இந்தியாவுடைய நிலை. இப்ப நம்ம உலக நாடுகள்லாம் நம்ம சொல்றோம், நம்ம இந்தியாவில தான் இந்தியாவுடைய புதிய பரிணாமம் எல்லாமே மின்மயமாக்கலாக இருக்கட்டும், டெக்னாலஜியில இருக்கட்டும், எஜுகேஷன்ல இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இந்தியா உலகத்தில் ஒரு தனித்தன்மையை அடையும் அப்படின்றது 2026 தத்துவார்த்த விதி. இது ரொம்ப அற்புதமான வருஷம். அதுல தமிழ்நாட்டில் வந்து நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஏன்னா சமீபத்தில் 2026 தான் எலெக்ஷன் வர்றதாகவும் சொல்றாங்க. இதுலேயும் நிறைய மாற்றங்கள் இருக்கு. அது மக்களுக்கு நலன் பயக்கக்கூடிய நிலையில யார் வந்தாலும் சரிதான் நமக்கு. ஆனாலும் மாற்றங்கள் இருக்கும் என்பதை கிரகங்கள் தீர்மானிக்கின்றன, நாம தீர்மானிக்கல. அதனால தமிழகத்திலும் மக்களுடைய நல்வாழ்க்கை, மக்களுடைய மகிழ்ச்சி, பொருளாதாரம், ஆரோக்கியம் சகலத்திலையும் தமிழ்நாடு ஒரு தனித்துவம் வாய்ந்த நிலையில தான் இருக்கு. எல்லா மக்களும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். எப்போதும் அறிவுக்கு கட்டுப்பட்டு ஆற்றலுடன் விளங்குகின்ற மிதுன ராசி லக்ன நேயர்களுக்கு எனது அன்பான 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்ப 2026 புத்தாண்டு அப்படின்னு மிதுன லக்னத்துக்காரர்கள் வந்து ஏகப்பட்ட குஷியா தான் இருக்கும். அதுல இந்த 2026 யாருக்குடா அதிகமா சாதகமா இருக்கு அப்படின்னா சரி, இந்த மிதுன ராசி லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு தான். எப்ப இந்த ராசிக்காரன் சரி, நான் சொல்றதெல்லாம் லக்கணத்துக்கு தான் சொல்றேன், ராசிக்கு நீங்க சேர்த்துக்குங்க. ஏன்னா இந்த அதிக பிரசங்க மாதிரி கமாண்ட் போடுறதெல்லாம் முதல்ல நிறுத்தணும். அதாவது ஏன்னா சொல்லிக்கிறேன், அப்படி போடுறவன் கீழே உன் ஃபோன் நம்பரை எழுது, இல்லையா என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணு. ஏன்னா என் ஃபோன் நம்பர் தான் போடுறேன்ல, உன் கருத்தை என்கிட்ட சொல்லு.
ரொம்ப இதா என்கிட்ட வந்து பேசிடக்கூடாது. உனக்கு ராசிக்கு ஒத்து வருதா ராசிக்கு எடுத்துக்க, நான் சொல்றதெல்லாம் லக்கணத்துக்கு தான், அதையும் பார்த்துக்க. அப்ப இந்த ராசி லக்கணம் மிதுனம், ஏன்னா இவர்கள் சிறந்த அறிவாளிகள் தான், நம்ம குறையுறோம். ஏன்னா காற்றை விட வேகமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலுடைய மனிதர்கள் யாருன்னா மிதுனத்துல பிறந்தவன் தான். அவனுக்கு தானா இந்த 2026 பிறக்குது. அரிய பல சாதனைகளை எல்லாம் செய்யக்கூடிய ஒரு வல்லமை இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. பட்டமரம் துளுக்கும்னா அதுல 2026 மிதுனத்துக்கு தானப்பா. நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றவன் இந்த 2026ல அவன் எழும்பக்கூடிய வேகம் இருக்கு இல்லையா, இறைவன் அவனுக்கு எப்போதும் துணை இருப்பான். ஏன்னா அவன் தொட்ட காரியமெல்லாம் சக்சஸ். அதுல அதாவது எப்படின்னா, யூகேஜி முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல போய் ஒரு பிள்ளையை சேர்ப்போம். இந்த 2026ல போய் இந்த அகாடமியில கொண்டு போய் சேர்க்கணும்னு வைங்களேன். அவன் ஸ்கூல்ல சேர்ந்த காலத்துல இருந்து பாருங்களேன், ப்ரைஸா வாங்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அதுல இந்த வருஷத்துல நம்ம சொல்ல போனா ரோட்ல ரொம்ப பளபளப்பா எல்லாரும் திரும்பி பார்க்கறது மாதிரி ஒருத்தன் போறான்னா அவன் மிதுன லக்கணத்துல பிறந்தவன் தான் இந்த வருஷம். அப்ப எப்படி இருப்பாங்க பாத்துக்குங்க. ஏன்னா அவ்வளவு சிறப்பு இருக்குப்பா. அப்ப இந்த இடத்துல ஒருத்தன் வந்து படிச்சு முடிச்சுட்டு நான் ஐஐடிக்கு போகலாமான்னு நினைக்கிறேன், போ, இஸ்ரோல ஜாயின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை நான் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், தாராளமா போ. அப்ப சகல விதத்திலையும் மிதுனத்திற்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். பொற்காலம். இதுல என்ன அப்படின்னா, இப்ப இது வரைக்கும் லக்கணத்துல குரு இருந்தார், அவர் ரெண்டாம் இடத்துல போய் உச்சமடைய போறார். இது என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு புறம் இந்த புது வருஷம் 2026 மிதுனத்துக்கு மிகப்பெரிய சக்சஸ்ன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, குரு இரண்டாம் இடத்துக்கு வர்றாரு. இப்ப சில பெண்கள் வந்து டீச்சிங் ப்ரொஃபஷனல் டீச்சிங் முடிச்சுட்டு ப்ரொஃபஷனலுக்காக வெயிட் பண்ணுவாங்க. அப்போ டீச்சிங் ப்ரொஃபஷனல் இவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த ரெண்டுல குரு வந்தோடனே பல பேர் வந்து பிஎல் முடிச்சுட்டு, அதாவது எல்எல்பி லா முடிச்சுட்டு ப்ராக்டிஸ்குள்ளே வரணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிக சிறப்பாக இருக்கும். அவங்க வாதம் ஏற்கனவே வந்து சட்டத்துறையில் இருப்பவருடைய வாதங்கள் மிக சிறப்பாக இருக்கும். அதனால பொருளாதார அபிவிருத்தியை நிறையவே கொடுக்கும். அதுல எல்லாம் ஒன்றும் குறையே கிடையாது. ஆனா இங்க எந்த இடத்துலடா நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த மிதுனத்துல பிறந்தவங்க அப்படின்னா, நான் என்ன சொல்றேன், 2026 உங்களுக்காகவே பிறக்கிறது மாதிரி. அப்ப இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்க புத்திசாலித்தனமா யோசிக்கணும், சரியா? ஆனா இதுல என்ன ஒரு மாறுபாடு நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த சனி பகவான் வந்து மிதுனத்துக்கு அட்டமாதிபதியாகவும் வர்றாரு, பாக்கியாதிபதியாக வர்றாரு. ரெண்டு கேரக்டர் எடுக்கிறாரு.
இந்த அட்டமாதிபதி அப்படின்ற கேரக்டர் நம்மகிட்ட வந்து சேர்ந்து பலனடைஞ்சு போகக்கூடிய மனிதர்கள், பொருளாதாரத்தை, நம்மளுடைய பொருளாதாரத்தை எடுத்துட்டு போறவன் 8ஆம் இடம். நம்ம எங்கேயோ இன்னொருத்தனுடைய வளர்ச்சிக்கு நம்ம பொருளாதாரத்தை விரயமாக்க போறோம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பாக்கியாதிபதி அப்படின்றது என்னைக்குமே நம்மளை காப்பாற்றக்கூடியதும் அவர் தான். சரியா? உயர்வு, மேன்மை, சிறப்பு, யோகத்தை சனி பகவான் தான் கொடுக்கணும். ஆனா அவர் 10ஆம் இடத்துல, 10ஆம் இடத்துல கூடிய சனி நல்லதுதான். ஆனா மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 10ஆம் இடம் என்பது மீனம், அது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம், அது ஒரு இரட்டைப்படை ராசி. அப்ப இந்த சனி என்ன செய்யறாரு? 12ஆம் இடத்தை 3ஆம் பார்வையை பார்க்கிறார், 10ஆம் பார்வையை 7ஆம் இடத்தை பார்க்கிறார். இப்ப என்ன செய்வாரு? நம்ம கொஞ்சம் ஆனந்தமா குஷியா பழைய பைசல் எல்லாம் முடிச்சுட்டு ஏதாவது ஒண்ணு நல்ல ஒரு கையில காசு பணத்தை கொஞ்சம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டு இருக்கும்போதுதான் இந்த சனி பகவான் ஒருத்தன் அனுப்புவார். ஏற்கனவே அவர் அட்டமாதிபதி இல்லையாவா, ஒருத்தன் அனுப்பி அப்படியே நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி அவன் சொல்றது கட்டுப்பட்டு புதுசா ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பிளானை ரெடி ஆயிடும். இதுல மாட்டிக்கிட்டீங்கன்னா, ஏன்னா சனி 12ஆம் இடத்தை பாக்குறாரா, விரயஸ்தானத்தை பாக்குறாரா, அப்ப எங்கேயோ விரயத்தை வந்து சந்திக்க போறோம். அப்ப இந்த இடத்துல தான் புத்திசாலித்தனமா வந்தவனுக்கு ஒரு காப்பி டீயை வாங்கி கொடுத்து அவனை அனுப்பிச்சிடணும். ஏன்னா போதுப்பா எனக்கு தொழில். ஏன்னா மிதுன லக்கணத்துக்காரன் இயற்கையிலேயே சுயதொழிலுக்கு வரக்கூடாது. ஏன்னா அவனுக்கு உத்தியோகத்துறை தான் நல்லா இருக்கு. ஏன்னா வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறான். சனி 9 கூடையவர் தான், 10ல இருக்காரு. ஆனா அவர் அட்டமாதிபதி. ஒரு ஏஜென்சியை, ஏஜென்ட்டை நம்பி நீங்க வெளிநாடு போறேன்னு பணத்தை பறி கொடுத்துடக்கூடாது. ஏன்னா சனி 12ஆம் இடத்தை பார்ப்பதால் வெளிநாட்டு மோகத்தால் ஏன்னா நீங்க போய் பணத்தை கட்டி ஏமாந்துறாதீங்க. உங்களுக்குரிய வேலையை வந்து தீர்மானம் பண்ணிட்டு போங்க. வெளிநாடு ஓனா உங்களுக்கு சூரியன் சுக்கிரன் சார்ந்திருக்கார். சுக்கிரன் 12 குடையவர், அவர் வந்து 7ல நல்லாவே இருக்கார். இந்த இடத்துல தான் நம்ம கொஞ்சம் கவனிச்சு செய்யணும். அதே மாதிரி வருமானம் வரக்கூடிய சொத்துக்களை உருவாக்குறதும், பூர்வீக சொத்துல பிரிக்கப்படாத சொத்துக்கள்லாம் பிரிக்கப்பட்டு உங்களுக்கு உங்க தந்தைக்கு வர வேண்டிய அந்த பாகமெல்லாம் வரும். இதில் பெண்கள் வந்து இந்த காலகட்டத்துல காதல் வயப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக பையங்களுக்கு இல்லைன்னு சொல்லப்படாது, இருக்கு. அதே மாதிரி தசா புத்தி கொஞ்சம் இதா இருக்கிறவங்க உல்லாச செல்லாபத்துல போய் காசு பணத்தை தொலைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால ஆடம்பரமான வாழ்க்கையை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, உல்லாச செல்லாபத்தெல்லாம் குறைச்சுங்க. ஏன்னா உழைச்ச காசு உழைக்கிறது வீணாகிடக்கூடாதுன்னு சொல்றேன். அதுக்கு இந்த சனி 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, அது ஒரு நிலத்தத்துவம். சந்திரன் அங்கதான் 2 கூடைய சந்திரனே உச்சமாகி இருக்கிறதுனால என்ன செய்யலாம்னா, நல்ல அக்ரி லேண்ட் ஏதாவது வரும் உங்களுக்கு. அந்த சொத்துல நீங்க என்ன செய்யலாம், இருக்கிற காசெல்லாம் தூக்கி போட்டு விரயம் பண்ணி பின்னாடி நம்ம விவசாயம் பார்க்கணும்னா பார்க்கலாம், இல்லை அதை ஒரு வீடு கட்டணும்னா கட்டலாம். அந்த மாதிரி ஒரு சூழல்ல உங்களுடைய பொருளாதாரத்தை முதலீடாக மாற்றி இந்த 2026 குழந்தைகள் மூலமாக, மனைவி மூலமாக, குடும்பத்தார் மூலமாக, தாய் தந்தை மூலமாக ஒரு சந்தோஷத்தை அடையக்கூடிய ஆண்டாக இந்த 2026 மிதுனத்திற்கு அமையும் என்று வாழ்த்துகின்றேன். வாழ்த்துக்கள். என் அன்புக்கு உரித்தான நேயர்களே, 2026 சந்திரன் உச்சம் பெற்று ரிஷபத்திலே சூரியனுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகையிலும் ரோகிணியிலும் ரோகிணி நட்சத்திரத்திலும் இது பயணப்படுது. அப்ப நம்ம எல்லாத்துலேயுமே இந்த ராசி லக்கண நேயர்கள் இந்த வருஷம் நம்ம என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, நம்ம நியூ இயர் அன்னைக்கு வியாழக்கிழமையே சிவாலயம் செல்வது நல்லது. ஒன்று. அப்ப சிவாலயம் சென்றீங்கன்னா அங்க பெரிய பெரிய சிவன் கோயிலில் வந்து இந்த ரிஷப வாகனத்தில் இருக்கக்கூடிய பெருமானும் பெருமாட்டியும் இருக்கக்கூடியது சில நேரத்துல பிரகாரமாகவும் இருக்கும், அல்லது சில நேரத்துல வந்து தூண்லையும் இருக்கும், அந்த கோயில் மண்டப தூண்லையும் இருக்கும். அப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மண்டபத்துல அந்த தூண்ல இருந்துச்சுன்னா அதை வந்து நல்லா அழகா பன்னீர் விட்டு சுத்தப்படுத்தி சந்தனம் குங்குமம் வச்சு நல்லா ஒரு அலங்காரம் பண்ணி அதை நீங்க வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒண்ணு. இல்ல ரிஷப வாகனத்தில் இருக்கக்கூடியவர் வந்து பிரகாரமாவே இருக்குன்னா அற்புதத்திலும் அற்புதம், நீங்க வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. ஒண்ணு. அதை விட முக்கியமானது என்ன அப்படின்னா, நீங்க எந்த ஊர்ல வசிச்சாலும் நீங்க இருக்கக்கூடிய ஊர்ல அல்லது பக்கத்துல மாரியம்மன் கோயில் இருக்கும். அப்ப அன்னைக்கு நீங்க மாரியம்மன் கோயில்ல போய் அம்பாளுக்கு வந்து இந்த செவந்தி மாலை போட்டு அம்பாளை வணங்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப உசித்தம். சரி, இந்த சூரியன் வந்து தனுசுல சுக்கிரன் சாரத்துல இருக்கனால நீங்க சிவாலயம் சென்று சிவனையும் அம்பாளையும் வணங்கி அம்பாள் பிரகாரத்துல வந்து ஒரு நெய் தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அம்பாள் பிரகாரத்துல நெய் விளக்கு போடுறது. சரி, இது ஒரு பக்கம். காலையில என்ன செய்யறோம், புத்தாண்டு. இந்த ஆங்கில புத்தாண்டை வந்து மனசால நல்லா கொண்டாடுறவங்க, நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் எல்லாரும். இப்ப நம்ம இதெல்லாம் போடும்போது என்ன செய்வாங்க சில பேர், நாம தமிழ் புத்தாண்டைத்தானே எடுத்துக்கிடணும். சரிதான்ப்பா, ஆங்கில புத்தாண்டு உலகம் பூரா கொண்டாடுறானே, அவனுக்கு தனித்தனி மொழி, தனித்தனி பழக்க வழக்கம், பண்பாடு, கலாச்சாரம் இருந்தாலும் உலக நாடுகள் பூரா வந்து ஆங்கில புத்தாண்டா கொண்டாடுறான். அதனால நம்ம மக்கள் கொண்டாடுறது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இந்த எதிர்மறையான சிந்தனையாளர்களுக்காக சொல்றேன். என்ன உன்னை விட நாத்தியம் பேசினவன் நானு. அதனால 2026 நாம என்ன செய்யலாம் அப்படின்னா, காலையில் நம்ம வீட்டில் சின்னதாக ஒரு பாயாசம் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கெல்லாம் வந்து பூ போட்டு இந்த ஒரு பாயாசத்தை நெய்வேத்தியம் பண்ணலாம், சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணலாம். கண்டிப்பாக தேங்காய் பழம் வந்து உடைச்சு நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி திருத்தி அது நெய்வேத்தியம் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் நல்லா கவனிங்க, 2026 வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் அதிகாலையாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் வந்து சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி பாருங்க. இந்த வருஷம் உங்கள் வீட்டில் வற்றாத செல்வம் நிச்சயமாக வரும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்று. இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த இடத்துல இப்ப அது வந்து ரிஷபத்துலதான் சந்திரன் வந்து நிக்க இந்த வருஷம் பிறக்குது. சூரியன் சுக்கிரன் செவ்வாய் வந்து தனுசுல போய் நிக்குது. இது காலபுருஷனுக்கு பாத்தீங்கன்னா தன பாக்கியாதிபதி. அப்ப நிச்சயமாக இந்த வருஷம் வந்து அனைவருக்கும் செல்வ செழிப்பை, நிதிநிலையை உயர்த்தி கொடுக்க போகிறது என்பது உண்மை. அதை எப்படி செய்யணும் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஒரு காப்படி சக்கரை பொங்கல் வைங்க. அது ஒரு நல்ல தாம்பாளத்தட்டில் வாழை இலையை வச்சு சக்கரை பொங்கலை அதில் பரிமாறி நல்லா இது பண்ணினா சூடு இருக்கக்கூடாது, பரிமாறி அருகம்புல் கொஞ்சம் ஒரு 5 ரூபாய்க்கு வாங்குங்க. உங்கள் ஊரில் இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் பிடிங்கிக்கங்க. அதை அழகாக அதுலேயும் வச்சு ஒரு 5 வாழைப்பழத்தையும் வச்சு நல்லா சாமி கும்பிடுங்க உங்கள் வீட்டில். ஏன்னா நல்லா சாமி கும்பிட்டு ஏன்னா அப்போ அந்த அந்த கையில் எப்படி வச்சுக்கணும்னா, இதை வந்து நம்ம வீட்டில் நெய்வேத்தியம் பண்ணும்போது நம்ம வீட்டில் ஒரு 11 ரூபாயோ அல்லது 101 ரூபாயோ வச்சு பிரார்த்தனை பண்ணி இந்த ரூபாயையும் கையில் வச்சுக்கோங்க. அப்படியே பசுமாடு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த பசுமாட்டுக்கு இதை வச்சு அந்த பசுமாட்டை நீங்கள் ஒரு உங்களுக்கு முடிஞ்சால் 3 முறை வாங்க, இல்லாட்டி ஒரு முறை வாங்க, இல்லாட்டி ஒரு 10 முறை கூட வரலாம், 11 முறை வரலாம். அப்படி சுற்றி அப்படியே அதை சாப்பிட்டு முடிச்ச உடனே ஆனந்தமாக அதை நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படியே வந்து அந்த ரூபாயை உங்கள் கஜானால நீங்கள் எப்போ எங்கே பணம் சேர்க்குறீங்களோ அந்த இடத்துல அந்த ரூபாயை வச்சிருங்க. இதை வச்சு பாருங்க. இந்த வருஷம் அடுத்த வருஷம் உங்களுடைய அனுபவத்தை என்கிட்ட சொல்லுங்க கமாண்ட்ல. ரொம்ப அற்புதமா இருக்கும். பசுவிற்கு பொங்கல் கொடுப்பதும் நீங்க வீட்டில் பொங்கல் நைவேத்தியம் பண்றதும் நல்லா இருக்கும். நல்லா தெரிஞ்சுங்க. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய மாரியம்மனை விட்டுறாங்க. சிவன் கோயிலில் நெய் விளக்கு இதை செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை எழுந்தவுடன் காலையில் உதயமாகக்கூடிய சூரியனை கண்டு உங்கள் பிரார்த்தனையை செய்யுங்கள். இந்த 2026 அனைவருக்குமான ஆனந்தத்தை தந்தருளும் என்பதில் மாற்றமில்லை. அனைவருக்கும் எமது 2026 புத்தாண்டு வாழ்த்து.